நான் தான் உங்கள் கலை பேசுகிறேங்க. கிராமத்து மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. கிராமத்து டேஸ்ட்டில் ஒரு மீன் குழம்பு செய்ய போகிறோம். டேஸ்ட்டான ருசியான மீன் குழம்புங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க சுவையான மீன் குழம்பு செய்கிறத பற்றி பார்க்கலாம்.
இந்த வில்லேஜ் மீன் குழம்புக்கு தக்காளி முதல்ல கட் பண்ணிக்கலாம். ஒரு எட்டு பீஸாக போட்டுங்க. அப்படி இல்லைனா குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி எடுத்துங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துங்க, அப்போ தான் கரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி கரைச்சிக்கிட்டோம். இதில் ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துனுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதில் புளியும் தக்காளியும் கரைச்சி எடுத்துக்கணும். இஞ்சி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துனுக்கிறோம். அது கூடவே ஒரு பதினஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம். நல்லா இடித்து எடுத்துக்கலாம். மிக்சியிலலாம் போடாதீங்க, இது போல் இடித்து எடுத்துங்க. ஒன்றும் பாதியமாக இடித்தா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அந்த பூண்டு இஞ்சும். அது பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். சட்டி அடுப்பு மேலே வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூட வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரியுது. வெர மிளகா ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இது போல் கிள்ளி வச்சுக்கலாம். இதையும் போட்டுக்கலாம். நம்ம இடித்து வச்சு பூண்டும் இஞ்சியும் போட்டுக்கலாம். அது கூட பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா போட்டுக்கலாம். அது கூடவே மிளகாய் தூள், தனியா மிளகாய், மஞ்சள் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்குது, அதையும் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாய் க கலருக்கோசம் அதையும் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் இது காரம் கிடையாது, கலர் தான் வரும். மஞ்சள் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை ஒரு எனக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஒன்றரை புடி சின்ன வெங்காயம். மீன் குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போடுங்க. மீன் குழம்புக்கெல்லாம் இல்லை, எல்லா குழம்புக்குமே சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா ருசி கொடுக்கும். இந்த வில்லேஜ் ஸ்டைலில் மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது போல் எல்லாத்தையும் அரைச்சி வச்சு சாப்பிட்றத விட இது இன்னும் டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டுன்னு சாப்பிட்லாமான்னு இருக்கும் இது போல் குழம்பு வச்சிங்கன்னா. வெங்காயம் நல்லா வதக்கட்டுங்க. அது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம்லாம் வதங்கும் போதே பாருங்கள் வாசனை கம கமன்னு வருது. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. புளியும் தக்காளியும் கரைச்சி எடுத்துங்கிறோம், அதை சேர்த்துக்கலாம் அதில். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அந்த காலத்தில் ஆயாங்கெல்லாம் கிராமத்துங்களில் இது போல் தான் மீன் குழம்பு செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே போட மாட்டாங்க, அதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம், தக்காளி, புளி, மிளகாய் தான் நம்ம போட்டிருக்கிறோம். இது கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். அப்பப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை போல் திறந்து தொழவி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. நம்ம அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு மறுபடியும் த திறந்து பார்க்கலாம். அதை திறந்துக்கலாம். திறந்து பார்த்து உப்பு காரம்லாம் கொஞ்சம் பார்த்து டெஸ்ட் பண்ணிங்க. கம்மியாக இருந்தால் போட்டுங்க. இன்னும் கொஞ்சம் குழம்பு சுண்டணும். குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம்.
கொதிக்கும் போது கலக்கி விடாதீங்க. மீன் போட்டதும் நல்லா இது போல் கலக்கி விட்டுங்க. ஏன்னா மீன் வந்து உடையாமல் நமக்கு இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் எப்படியே அந்த மீன் கொதிக்கிட்டோம். மீன் நல்லா கொதிச்சு மீன் வந்துடுச்சு பாருங்கள். நமக்கு அப்படியே பீஸ் எப்படி கிடச்சிது பாருங்கள். உடையில ஒன்றும் இல்லை. பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டோம் நம்ம. இவ்வளோ சூப்பரான மீன் கரையாமல் வில்லேஜ் ஸ்டைலில் மீன் குழம்பு நம்ம வச்சிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக துளுர்றாகிற கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி கொஞ்சம் லைட்டாக தூவிக்கலாம். சூப்பரான மீன் குழம்பு சுட சுட சாதம் போட்டுன்னு சாப்பிட்லாங்க. இது இட்லி தோசை கூட நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். மதியம் வச்சுட்டு நைட்டு டிஃபனுக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த கிராமத்து மீன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதாங்க பீஸ் பாருங்கள், அப்படியே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் பாருங்கள், நமக்கு உடையில அப்படியே இருக்குது. இந்த வில்லேஜ் மீன் குழம்பு அப்படியே தேன் தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்கும்போதே நாக்கில் எச்சல் ஊறுதுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.